கூத்தாநல்லூர் அருகே நாகை நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் சுஜித் சங்கர் மக்களை சந்தித்து இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகளை சேகரித்தார். திருவாரூர் மாவட்டம் mannarkudi ஒன்றியம் கூத்தாநல்லூர் வட்டம் முழுவதும் தென்கவனூர், வடகோவனூர், திருராமேஸ்வரம், கொத்தங்குடி, பழையனூர், வடபாதிமங்கலம், புள்ளமங்கலம், ஹரிச்சந்திரபுரம், மன்னை கிழக்கு ஒன்றியம் முழுவதும் அண்ணா திமுக கூட்டணி கட்சிகள், தேமுதிக, வளரும் தமிழர் கட்சி, எஸ்டிபிஐ கூட்டணி தலைவர்களுடன் இரட்டை இலை சின்னத்தில் வாக்குகளை சேகரித்தார். மன்னை கிழக்கு ஒன்றிய செயலாளர் தங்க தமிழ் கண்ணன் முன்னிலையில் தென்கோனூர் கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெனிபா தமிழ்மணி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் இளமாறன், கிளை செயலாளர் ராஜேஷ் முருகானந்தம், துணைச் செயலாளர் வீராசாமி, முன்னாள் வைஸ் சுப்பிரமணியன், வார்டு உறுப்பினர்கள் காளிதாஸ், பாக்யராஜ், அமுதா, ராஜேந்திரன், ராமதாஸ், குணசேகரன், பாஸ்கர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கர் சாமிநாதன், துப்புரவு பணியாளர் மாயி அதிர்வேட்டு முழங்க இளைஞர் பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். இந்நிகழ்வில் திமுகவிலிருந்து விலகிய 5 நபர் அண்ணா திமுகவில் இணைந்தனர். அனைவருக்கும் சால்வை அணிவித்தும் அண்ணா திமுகவில் இணைத்துக் கொண்டனர். News Que செய்திகளுக்காக மன்னார்குடியிலிருந்து செய்தியாளர் எஸ் வீரமணி.